Tube Tamil வணக்கம். காலை நேர இலங்கை பத்திரிகைகளில் வீரகேசரி பத்திரிகையை முழுமையாக வாசித்து தரப்படுகின்ற தொகுப்பு. இன்றைய பத்திரிகைகளிலே முக்கியமாக இடம்பெற்றிருப்பது இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் இடையே நடைபெற்றிருக்கின்ற சந்திப்பு. இது இருபத்தி இரண்டாவது இந்தியா ரஷ்யாவினுடைய உச்சி மாநாடாக அமைந்திருக்கின்றது. இதற்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யாவில் சென்று இறங்கி இருக்கின்றார். ரஷ்யாவில் அவருக்கு சிறப்பு எலக்ட்ரானிக் காரில் வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து புட்டினுடைய விருந்துபசாரமும் நடைபெற்றிருக்கின்றது. அத்தருணம் பேசிய இந்திய பிரதமர், இந்தியா யாரும் சந்திரனில் இறங்காத பகுதிக்கு சந்திராயனை இறக்கி உலக புகழ் கொண்டது. நாற்பதாயிரம் கிலோமீட்டர் நீளத்திற்கு ரயில்வே பாதைகளை மின்சார வடிவமாக மாற்றி பசுமை சக்திக்கு உதவி உலக புகழ் கொண்டது. இந்தியா உலகத்தின் அதி உயரமான ரயில்வே பாலத்தை அமைத்து உலகத்தின் சிகரங்களை தொட்டது. கடந்த பத்தாண்டு கால பகுதியில் பதினேழு தடவைகள் ரஷ்ய அதிபர் புட்டினை சந்தித்திருக்கின்றேன். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே நடைபெறுகின்ற போரை அமைதி வழியில் பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்து கொள்ள வேண்டும் என்றும் நரேந்திர மோடி அவர்கள் கேட்டிருக்கின்றார். அதுபோல இந்தியாவில் இருந்து பல இளைஞர்கள் ரஷ்ய போர்க்களத்திற்காக ஏமாற்றி சேர்க்கப்பட்டதாக முன்னைய செய்திகள் வந்தன. இவர்களை விடுதலை செய்து மறுபடியும் இந்தியா அனுப்பி வைக்க புட்டின் அவர்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் நரேந்திர மோடி அவர்கள் கேட்டுக்கொண்டு அங்கு நடைபெறுகின்ற ஓவிய கண்காட்சியையும் பார்வையிட்டு, அத்தோடு பிரான்சில் நரேந்திர மோடி அவர்களுக்கு அந்த நாட்டினுடைய அதி உயர் விருது வழங்கப்பட்டது போல இப்பொழுதும் ரஷ்யாவில் அதி உயர் விருது வழங்கி அவர் கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார். அதேபோல இருபது ஓவர்கள் கொண்ட கிரிக்கெட் ஆட்டத்திலும் இந்தியா வெற்றி பெற்றதை நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்ய மக்களுக்கு கூறி மகிழ்வடைந்தார். ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் இந்தியா ரஷ்யா இடையே நட்புறவு உயர்வானது என்றும் எரிவாயு ஏற்றுமதி, ஆயுதங்கள் உட்பட பல்வேறு ஏற்றுமதிகளில் இரு நாடுகளும் ஒற்றுமையாக இருக்கின்றன என்று கூறிய அவர், இது மாத்திரம் அல்லாமல் கலாச்சார பரிவர்த்தனையும் கல்வி, கலை, உயர் தொழில்நுட்பம் போன்றவற்றிலும் இரு நாடுகளுக்கும் இடையே முக்கியமான ஒப்பந்தம் எழுதப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் இன்றைய பத்திரிகையிலே இலங்கையில் நடைபெற்ற ஆசிரியர்களுடைய வேலை நிறுத்தம் போன்றவை விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கின்றன. அமைதியை சீர்குலைத்து அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சி என்று ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து வஜிர அபேவர்த்தனா குறிப்பிட்டிருக்கின்றார் என்பது தலைப்பு செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. மறுபுறம் அரசாங்கம் வேலை நிறுத்தத்தில் பங்கு பெற்றாமல் நாட்டின் பொருளாதார உயர்விற்காக உதவியவர்களுக்கு சிறப்பு போனஸ் சலுகையும் அவர்கள் பதவி உயர்வு பெறுவதற்கான சிறப்பு நற்சாட்சி பத்திரங்களும் வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். பாராளுமன்றத்தில் பேசிய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலை வைத்தியர் அர்ச்சுனா விவகாரத்தை தீர விசாரிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இதே கருத்தை இலங்கையினுடைய கடல் தொழில் அமைச்சர் திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் ஒரு விசாரணை கமிஷனை அமைத்து விசாரிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இது குறித்து பல்வேறு கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. காலம் சென்ற தமிழர் கூட்டமைப்பினுடைய தலைவர் இரா சம்பந்தன் அவர்களுடைய இடத்தில் இப்பொழுது கதிரவேலு சண்முகம் குகதாசன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் சத்திய பிரமாணம் எடுத்த பின்னதாக நடந்து வருகின்ற பொழுது கால் தடக்கி விழ பார்த்தார் என்றும் இவரை அப்பொழுது பணியாளர்கள் விழாது காப்பாற்றினார்கள் என்றும் அந்த நேரம் ஒரு பதட்டம் நிலவியதாகவும் இன்னொரு செய்தி கூறுகின்றது. இன்னொரு செய்தியில் சுயாதீன வேட்பாளராக இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் களமிறங்குவார் என்று கூறப்பட்டிருக்கின்றது. சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு ரஜி புதிய வைத்தியராக பொறுப்பேற்றிருக்கின்றார். வடக்கு கிழக்கில் வேலையில்லா பட்டதாரி ஆசிரியர்களுடைய நிலை என்ன என்று சஜித் பிரேமதாசா கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இன்று ஆலயங்களின் விளம்பரங்கள் பெரிய இடம் பிடித்திருக்கின்றன. சீதை அம்மன் ஆலயம் சீத எலியா என்கின்ற இடத்தில் ஸ்ரீராமர் சீதாதேவியினுடைய திருமண நிகழ்வும் பட்டாபிஷேக வைபவமும் சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. இலங்கையில் புகழ்பெற்ற ஆடிவேல் திருவிழா முழு நீள விளம்பரமாக வந்திருக்கின்றது. சம்மாங்கோடு ஸ்ரீ கதிர் வேலாயுத சுவாமிகள் தேவஸ்தானத்தில் ஆடிவேல் விழா இருபத்தி நான்கு ஆரம்பிக்கின்றது. பதினெட்டாம் தேதி தொடங்கி நடைபெறுகின்றது. இருபது இருபத்தி ஒன்று சனிக்கிழமை ஜூலை மாதம் மேலும் உச்சமடைகின்றது. இது மிக முக்கியமான ஒரு விழா. இலங்கையில் வாழ்ந்த அந்த காலத்திலே ஆடிவேல் விழாவை பார்ப்பதற்காகவே பாடசாலையில் இருந்து சிறப்பாக அக்காலத்திலே கரிக்கோச்சி இருந்த காலத்தில் ஏறி சென்று ஆடிவேல் விழா, கரகாட்டம், காவடியாட்டம், காணிவேல், பல பொருட்களை விற்பனை செய்தல், பெருந்தொகையான மக்கள் நிறைந்திருக்கின்ற அனைத்து மக்களும் வந்து காண்கின்ற ஓர் அற்புதமான விழாவாக இருந்தது இந்த ஆடிவேல் திருவிழாவாகும். மறுபடியும் ஆடிவேல் திருவிழா களை கட்டி இருப்பது மிகச் சிறப்பாகும். அந்த விழாவை காண்பதற்கு செல்லலாம் என்கின்ற ஆவல் இந்த விளம்பரத்தை பார்க்கின்ற பொழுது ஏற்படுகின்றது. இது டியூப் தமிழருடைய காலை நேர யாழ்ப்பாண செய்திகளுக்காக கீசே துறை. வணக்கம் உறவுகளே.